இன்றைக்கு கூட அவர் தொகுப்பு நம்முடைய துப்புரவு தொழிலாளிகள் அவர்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் 6 அம்ச திட்டத்தை அறிவித்ததை மாலையிலே பார்த்துவிட்டு நான் அறிக்கை கொடுத்தேன். அவர் தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்வதை பிற மாநிலங்கள் பின்பற்றுகின்றன. தாய்மார்களுக்கு சலுகைகள், தாய்மார்களுக்கு வசதிகள், பள்ளி பிள்ளைகளுக்கு வசதிகள் என்று புதிய புதிய திட்டங்களை, புதிய புதிய தொழிற்சாலைகளை, அந்நிய நாடு முதலீட்டை அதிகமாக பெற்று தந்ததோடு மட்டுமல்லாமல் மீண்டும் வெளிநாடுகளுக்கு இன்னும் 2 நாட்களிலே புறப்பட்டு சென்று மீண்டும் அந்நிய நாட்டு முதலீடுகளை இங்கே கொண்டு வருவதற்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் பக்கபலமாக நிற்கும், தேர்தல் களத்திலும் நிற்கும், மக்களின் ஆதரவையும் திரட்டி கொடுக்கும். நாங்கள் திரட்டாவிட்டாலும் அவர்கள் ஜெயிப்பார்.